வேணும் அப்படின்னா as a flexibility வேணும் நமக்குள்ள. எந்த இடத்துலயும் எப்படி நடந்துக்கணும், எந்த இடத்துல என்ன வேலை சொன்னாலும் நம்ம செய்ய ரெடியா இருக்கணும். as a communication ஸ்ட்ராங்கா இருக்கணும் நம்ம கிட்ட. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளும் நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களும் நம்மளை போய் சேரு, நம்மளை எதிர நிற்கக்கூடிய அவங்கள்ட்ட போய் சேர்ற அளவுக்கு நம்ம இருக்கணும். யார் என்ன கேட்டாலும் ரெஸ்பான்ஸ் கரெக்டா பண்ணணும். அந்த ரெஸ்பான்ஸ் கரெக்டா பண்ணா அதை கீழே இருக்கவங்களும் சரி மேல இருப்பாங்களும் சரி, அந்த ரெஸ்பான்ஸ் கரெக்டா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மேன்மைத்தனம் அந்த இடத்துல தெரிய ஆரம்பிக்கும். It's a respectable பர்சனா நம்ம இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மேம்படுத்த முடியும். அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். எப்பவுமே நம்ம வேர்களா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஒரு நாள் ஒரு ஸ்டெம்பா மாறி தனித்து நின்று அதுல பெரிய பெரிய பூக்களாகவும் பழங்களாகவும் மாறி நம்மளும் உருவெடுத்து நிற்க முடியும்.
செலக்ட் பண்ணீங்கன்னு நீங்களே சொல்லு.
இந்த மன உறுதியோட நீங்க செயல்பட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல ஒரு பெரிய ஒரு காட்சியா இருப்போங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். அதனால நீங்களும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வாங்க, முன்னேறுங்க, வாழ்க்கையில வழிநடத்தி வெற்றி பெறுங்க. இது போல நீங்களும் உங்களால முடியுங்கிற இந்த இடத்துல சொல்லி ஆசைப்பட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.